ஸோ டுடே என்ன வீடியோண்டா, இப்போ நான் எங்கே நிற்கேன்னு பார்த்தீங்கன்னா கல்லடியில் நிற்கேன். இந்த உங்களுக்கு இந்த பாலத்தை நான் நேரத்தில் எடுத்து போட்டிருக்கேன் யூடியூப்பில். அண்டு இப்போ நான் எதுக்காக இந்த இடத்த வந்திருக்கேன்டா Kallady பாலத்தில். ஸோ கல்லடியில் மொத்தம் ரெண்டு ஹோட்டலும் ஒரு பீச் பீச் ஒன்று இருக்கு. அந்த பீச்சுக்கு என்ன ஸ்பெஷலுண்டா, பீச்சில் காதலர்களுக்காகவே அந்த பீச் தனியாக அந்த பீச்சையே ஒதுக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு வருஷம் லவ் ஒன்று இல்லை, அப்படி இல்லை சொல்லக்கூடாது, ஒரு மாதம் லவ் ஒன்று கூட்டிட்டு வர அளவுக்கு இருக்குது. அஞ்சு வருஷம் லவ் ஒன்று வேஸ்ட் ஆஃப் வேஸ்ட். அது ரெண்டு மாதம் லவ் ஒன்றுலாம் பைக்கில் ஏற்றிட்டு வர அளவுக்கு இருக்குது. இந்த ஸோ அந்த பீச்சை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அண்ட் அந்த ரெண்டு ஹோட்டலையும் ரெண்டு அண்ட் அந்த ரெண்டு ஹோட்டலையும் நான் உங்களுக்கு உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணல. அந்த அந்த ஹோட்டலுக்கு ஒருத்தன் முன்னுக்கு போகிறேன்டா, ஒரு தாச்சி ஒருத்தன் உழைச்சி முன்னுக்கு போகிறேன்டாலே மெயினாக காசு தான் தேவைப்படுது. அதே நிலைமை ஹோட்டலுக்கு போனால் அட்வைஸும் பண்ணுறது, ஹோட்டல் சொன்னாங்க பேமெண்ட் பண்ணணுமாண்டு. அப்போ நமக்கான டைம் அது இல்லை. அண்ட் அந்த ஹோட்டலுக்குள்ளே நான் போய் அந்த ஹோட்டலை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். ஏன்னா அந்த ஹோட்டல் என்னோடய ஃபேவரட். இதெல்லாம் சுனாமியில் பாதிக்கப்பட்டது. கடல் சூழல் பாதுகாக்கப்பட்ட அதிகார சபை. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா தாங்க இருக்கு பீச். சே, மனசு நோவு தனியாக வந்ததுக்கு. நல்லா மனசு உடஞ்சி ஒரு இடத்த வந்து இருக்கிற அளவுக்கு இருந்துட்டு இந்த பீச்சுக்கு வந்து நான் தனியாக வந்திருக்கேன்ட்டு வந்து என்று ஏறுறேன். முன்னுக்கே ஒரு கப்பிள்ஸ் இருக்கு சரியா. அதே இது நான் வந்துட்டு சரி ஒரு இடத்து அங்காள சைட் போனால் அங்காள இன்னொரு சைடு. அது அங்கே மார்னிங் டைமில் எழும்பிட்டு வந்துடுறான் இல்லை லவ்வரை கூட்டிட்டு. நான் வந்திருக்க கூடாது அந்த பீச்சுக்கு. மனசு அந்த அந்த ஹார்ட் டைம் வச்சிருக்கு தெரியுமா, அந்த டபுளாக உடனே நடுவில் உடஞ்சி ஹார்ட் டைம் வச்சு அதை மாதிரி இப்போ அதை உடஞ்சிட்டு. ஸோ நான் கொஞ்சம் ரெக்கவரி ஆனது அப்புறம் வீடியோ எடுக்கேன். ஸோ உண்மையாக அந்த Kallady பீச்சை சொல்ல போனால் ஸ்பெஷல் தான். ஏன்னா நான் ஆயிரம் கணக்கு பீச்சுக்கு போயிருக்கேன். அண்ட் இதை விட கணக்கு ஸ்பெஷல் பீச் இருக்கு. நான் இதை விட எனக்கு ஓந்தாச்சி மலை பீச் கொஞ்சம் ஃபேவரட். ஃபேவரட்டில் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதையும் இப்படி நல்லா தான் இருக்கு. என்னங்க பண்ணுற, ஆளோட வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கேன். கூடாரத்தில் ஒன்றில் நான் இப்போ இருக்கேன். இதே மாதிரி கூடாரத்தில் நான் இருக்கேன். அண்ட் அங்கால அடுத்ததில் தான் அந்த சிறுவர்கள் என்ன ஓய்வு ஓய்வு கூடத்தில் இருக்கிற அந்த முன்னுக்கு இருக்கிற கூடாரத்தில் அவங்க இருக்காங்க. பரவாயில்லைங்க, பீச்சுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு அண்ணா இருக்கார். பீச்சை கண்டினியூ பண்ணி அந்த க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ஆட்கள் இருக்காங்க. பரவாயில்ல. ஸோ பீச் பக்கமாக இருக்கு. அண்ட் நான் பீச் ஓரமாக போயிட்டு துப்புரவா வெயிலே இல்லை இந்த பீச்சில். ஏண்டா சூரியனுக்கு தெரியும் எங்கே நிற்காருன்னு. அதனால துப்புரவா வெயிலே இல்லை. நான் தான் மொக்கு டைம் ஷெடியூல் பண்ணியிருக்கேன். டைம் ஷெடியூல் பண்ணாமல் வந்தது என்னோடய பிரச்சனை. ஸோ ஈவினிங் டைமில் வந்திருந்தோம்டா இந்த பீச்சில் கணக்கு க்ரோட் இருந்திருக்குமா. கணக்கு க்ரோட் இந்த பீச்சில் ஈவினிங் டைமில் இருக்கிறது. லவ்வர்ஸ் தானே, லவ்வர்ஸுக்கு கணக்கு நம்ம இந்த ஒரு மாதம் லவ் ஒன்று நே டுடே லவ் சொல்லி டுமாரோ கூட்டிட்டு வர வந்தாக்கள் தான் கூட பேர் இருக்காங்க இந்த பீச்சுக்கு. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் லவ் பண்ணவங்கலாம் வரல. ஸோ லவ் பண்ணவங்க இந்த பீ லவ் லவ் லவ்வரை கூட்டிட்டு எங்கே போக தெரியாமல் இருக்கீங்களா? எஸ், உடனே இந்த பீச்சுக்கு வாங்க.
சரியா? இந்த பீச்சுக்கு வாங்க, உங்களுக்கான ப்ரைவசி இந்த பீச்சில் கிடைக்கும். இது மொ இந்த வீடியோ லவ்வர்ஸுக்காக மட்டுமே இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இது மின்சாரத்தால் ஒன்றுமே இல்லை, மேலுக்கு சோலரால் வச்சு சோலார் லைட் தான் இது. பரவாயில்லைங்க, எவ்வளோ செஞ்சிருக்காங்க. அங்கால பாருங்கள், துறைமுகம் கூட இறக்கி Kallady beach என்றதை தான் கணக்கு பேர் கூட்டிட்டு வந்திருக்கானே லவ்வரில். எங்கட ஊரில் இருந்து இந்த பீச் எப்படின்னா லவ்வர்ஸுக்காக ப்ரைவசி தான். ஏன்டா எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்கண்டா ஒரு ப்ரைவசி தானே. அதுக்கான யாருமே கேள்வி கேட்க கேள்வி கேட்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. அண்ட் எங்கள் ஊரில் எங்கள் ஊர் பீச்சுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஐசியை கேட்டு எந்த ஊர் ரெண்டு விசாரிச்சு மட்டும் ஐசியெல்லாம் பார்த்து போகிறோம். எங்கள் ஊரில் உங்களை விடுவானே இல்லை, இந்த ஊரில் அப்படிலாம் இல்லை. அதுக்காக வேண்டி வந்து பாருங்கள், சேஃப்டியாக இருந்துட்டு போங்க. வெயிலில் நடக்கலைன்னாப்பா, வெயில் உச்சத்தில் இன்னைக்கு நடந்து போகிற நிலைமையில இருக்கேன். ஸோ காதல் வாழ்க, காதலர்கள் இன்னும் வாழ்க. வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் முக்கியமாக Kallady பீச்சுக்கு வாங்க. அண்ட் Kallady பீச்சுக்கு வாங்க, Kallady பீச்சுக்கு வாங்க. ஒன் ஸோ வீடியோ இதோட எண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த இன்னொரு ஹோட்டல் ஒன்று இருக்கு, அதை காட்ட பாப்போம். சம்டைம் தான் காட்டுவேன். வெளியில் நின்று காட்டுற என்னோட ஹோட்டலை நான் உள்ளே போய் நின்று ஹோட்டலை அப்படின்னு ரிவ்யூ பண்ணுறதா நல்லது. இதுக்கு எங்கே நமக்கு என்ன சுச்சுவேஷன் அப்படி ஒன்று அமையலா நீ. ஸோ Kallady பீச்சுக்கு வாராக்கள் வாங்க, காதல் வாழ்க, காதலர்கள் வாழ்க. ஓமா ஓமா. Okay, bye, see you tomorrow. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ Kallady பீச்சில் கணக்கு கல்வெட்டுகள் இருக்கு. கல்வெட்டுலண்டா இந்த வீடுக்கு வந்து சாரி இந்த பீச்சுக்கு வந்து போகிறாக்களில் பேரடி வச்சிருக்காங்க, கணக்கு பேரடி வச்சிருக்காங்க. கும்பத்தில் கிடக்கு கோவிந்தாண்டு. அண்ட் நான் ஒரே ஒரு ஆள்கிட்ட பேரை சொல்கிறேன், ஒரு தெரியல, ராபின் அபியண்டு ஒரு அன் ஒரு கப்புள்ஸ் பேர் இருக்கு. அநேகமாக எனக்கு வயசுக்கு மூத்தவங்கள தான் இருக்கணும். ஸோ நான் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல. அண்ட் எப்போ வந்திருக்காங்கடா அவங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாம் மாதம் எட்டாம் தேதி வந்திருக்காங்க. ஸோ அந்த நீங்கள் நல்லா வாழுங்க. அண்ட் இப்படி தெரிஞ்சிருந்தா நானும் வந்து போனதுக்கு என்கிட்ட பேர் எழுதி போட்டு போயிருக்கலாம். எப்படி தெரிஞ்சால் ஒரு மாக்கராஜ் வாங்கி தந்துருப்பேன் காசு கொடுத்து. அடங்கொம்மால. ஸோ இந்த பீச்சில் நம்முடைய ஜேசுநாதர் கோயில் ஒன்று இருக்கு அவங்க. ஸோ இந்த பீச்சு நல்ல பிளேஸ், நான் நல்ல பிளேஸ், ஒரு இதுவும் இல்லாத தள்ளு தொல்லை இல்லாத பிளேஸ். நான் மார்னிங் டைமில் வந்தபடியாக யாருமே இல்லை. அப்பயும் ஆட்கள் இருக்காங்க, அந்த சைட்லாம் ஆட்கள் இருக்காங்க, அந்த சைட்லாம் ஆட்கள் இருக்காங்க. ஸோ நான் அங்கே போய் வீடியோ எடுக்கல, கப்பல் சாமரா அவங்கள வீடியோ எடுத்து போட்ட வேண்டாம், ஐஸ் கொண்டு வந்துடுவேன், தேவையில்லாத வேலை நமக்கு. ஸோ இந்த இந்த இதில் இந்த இது பிளேஸ் ஓகே. நான் கிறிஸ்டின் சேர்ச் ஒன்று இருக்கு. ஆ சேர்ச் தான். நான் இப்போ கோயில் ஒன்றுனா கிறிஸ்டின் சேர்ச் ஒன்று இருக்கு.
கிறிஸ்டினாக்களுக்கான நல்ல ஒரு இடம். அண்ட் லவர்ஸாக கூ கூட்டிகிட்டு வரவங்களுக்கு நல்ல ஒரு பிளேஸ் இந்த பீச். ஸோ இந்த லைட்டெல்லாம் சோலரில் வேலை லைட். அந்த லைட்டெல்லாம் இப்போதைக்கு எனக்கு தெரியல. நான் இப்போ இதை இந்த டைம் தான் பெஸ்ட் டைம் கல்லடி பீச்சுக்கு வந்திருக்கேன். அந்த லைட்டை பாருங்கள், எவ்வளோ கலர் கட்டி போயிருக்கேன். வேலை ஏதோ தெரியலை, கணக்கு வச்சிருக்காங்க. I think ஒரு பத்து பதினெட்டு லைட் வச்சிருக்காங்க. பதினெட்டு லைட் வேலை செஞ்சுக்கேன்டா. ஸோ இந்த பீச் நைட் டைம்லேயும் நல்லா இருக்கும். நான் இப் இது வரைக்கும் இந்த பீச்சுக்கு வந்ததில்லை, இப்போ பெஸ்ட் டைம் வந்திருக்கேன். அதான் அவ்வளோ கதை கேட்கேன். கணக்கு டைம் வந்திருந்தேன்டா நான் அதுவும் கழிச்சிக்க மாட்டேன், சிம்பிளாக சொல்லிட்டு போயிருப்பேன். அண்ட் ஃபஸ்ட் டைம் என்றபடியாக எல்லாம் புதுசாக இருக்கிறபடியாக தான் இவ்வளோ கதை கழிச்சிருக்கேன். ஸோ ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா இந்த பீச் நல்லா இருக்கும். அதாச்சும் கணக்கு பேர் வந்துருப்பாங்க, கடையெல்லாம் இருக்கும். சம்டைம் அந்த விசேஷமான லவர்ஸ் டே எல்லாம் வந்துடாதீங்க. இந்த பீச்சுக்கு வந்து நினச்சும் பார்த்துறாங்க, ஃபுல் புக்கிங் தான். ஓகே, ஒரு நாள் ஃபன் டைமாக பார்த்து சண்டையாக வந்து நான் இந்த வீடியோ எடுத்து உங்களை இந்த பீச்சில் சின்ன ஆட்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்றதுக்காகவே எடுத்து போடுறேன் போடுறேன். அண்ட் நான் அந்த ரெண்டு ஹோட்டலில் ரிவ்யூ பண்ணலான்னு தான் கல்லடிக்க வந்தேன்னா அந்த ஹோட்டலுக்குள்ளே போய் என்ட்ரி ஃபீஸுக்கு என்ட்ரி என்ட்ரி ஃபீஸ் கட்டணுமா, வீடியோ எடுக்கிறேன்டா ரிவ்யூ பண்ணுற வீடியோ எடுக்கிறதுக்கே காசு கட்டணுமாண்டா. அப்போ நம்ம டைப் என்ன, அதுக்கு ஒரு டைம் இல்லை. ஸோ நான் செய்ய எடுத்த இந்த யூடியூப் சேனல் செய்ய எடுத்ததே ட்ராவலுக்காக மட்டும்தான். ட்ராவலை கண்ட்ரோல் கண்டினியூ பண்ணுவேன். இப்போ நமக்கான நேரம் நம்மளை பெஸ்ட்டு வரட்டும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கிடைச்ச வாய்ப்பை நான் சந்தர்ப்பம் கிடைச்ச வாய்ப்பை யூஸ் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் கிடைச்ச டைம் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இதை மாதிரி தான் எல்லோரும் உங்கள் உங்களோட டைமான நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான நேரம் சரியாக அமையும், எனக்கு அமையும் என்று நான் நினைக்கிறேன். ஸோ கீப் சொல்ல மாட்டேன். ஸோ டி ஸோ நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.